உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும், நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், 12 ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்பொழுது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். மேஷ ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். மேஷ ராசி இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, உங்கள் ராசிநாதன் செவ்வாய், செவ்வாயில் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் இந்த மேச ராசியை சேர்ந்த அன்பர்கள். பொதுவாக எப்பொழுதும் ஒரு ஆதிக்க நடை போடக்கூடியவர்கள், ஆக்ரோஷமிக்கவர்கள், வலிமை வாய்ந்தவர்கள், தீர்க்கமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவர்கள். அதே நேரத்திலே எந்த விஷயத்திற்கும் தலைமை பொறுப்பிலே இருந்து செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த மேசராசியை சேர்ந்த நபர்களுக்கு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்பொழுது நேரம் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, உங்களது ராசிநாதன் முக்கியமாக நம்மளுக்கு மற்ற கிரகங்கள் எப்படி நம்மளுக்கு ஒரு பாதகமாக இருந்தாலும் கூட நம்ம ராசிநாதன் நம்மளுக்கு சாதகமாக இருக்கணும். அப்படி இருக்கின்ற பொழுது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கின்றார் கன்னியிலே. அங்கே இருந்து 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, உங்கள் ராசிநாதன் நான்காம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அது ஒரு சுப பார்வை. அதே போல எட்டாம் பார்வையாக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியையே பார்க்கிறார். இது ஆறாம் இடத்தில் இருந்து பார்க்கிறார். இது அந்த அளவிற்கு நல்ல பார்வை அல்ல. நல்ல பார்வை என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு நல்ல சுப பார்வையாக இருக்கின்றது. மற்ற இரண்டு பார்வைகளுமே உங்களுக்கு அந்த அளவிற்கு விசேஷமாக இல்லை. அதே நேரத்திலே உங்கள் ராசியை ஒரு கிரகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. அது என்ன? சனி பகவான். சனி பகவான் இப்போ உங்கள் ராசியை மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கின்றார். நீண்ட நாட்களாக பார்க்கிறார். அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்போ எப்படி இருந்து பார்க்கிறார்னா வக்ரகதியில் இருந்து பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து வக்ரகதியிலிருந்து பார்க்கிறார். சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிட்டாலே அந்த பார்வை சுப பார்வையாக கண்டிப்பாக இருக்காது. அதனுடைய சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். செவ்வாயினுடைய வீட்டிலுள்ள ஆதிக்கத்தை குறைத்து சனியுடைய ஆதிக்கம் அங்கே அதிகமாக காணப்படும். ஏன்னா அங்கே சனி பகவான் அந்த இடத்துல நீசமாகக்கூடிய வீடு அந்த மேச வீடு. அதனால் அந்த மேச வீட்டில் தான் நீசமாகக்கூடிய வீட்டை வக்கர பார்வையால் அவர் கொஞ்சம் விளையாட ஆரம்பித்து விடுவார். அதனால் ஏன்னா அந்த இடத்துக்கு போயிட்டாலே அவர் வலிமை குன்றிடுவார். அப்போ அந்த வலிமை குன்றும் பொழுது அந்த மேச வீட்டிற்கு சுப பார்வையை பார்க்கின்ற பொழுது முடிந்த அளவிற்கு அவர் நன்மையில் செய்வார். ஏன்னா லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார் மூன்றாம் பார்வையாக. ஆனால் வக்ரகதி அடைந்து பார்க்கின்ற பொழுது ஒரு உதாரணத்திற்கு சொல்லப்போனால் உங்களுக்கு எவ்வளோதான் ஒருத்தர் நண்பராக இருந்தாலும் சரி, அவர் முன்னாடி செய்த சில தீய விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படா சந்தர்ப்பம் கிடைக்கும் அவனை பழி வாங்கலாம்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு எண்ணம், இது போன்ற ஒரு செயல் உங்கள் ராசிக்கு இப்பொழுது நடைபெறுவதற்கு சனி பகவான் உதவிகரமாக இருப்பார். இப்போ இதை தடுப்பதற்கு உங்கள் ராசிநாதன் வலிமையாக இருக்கணும் இல்லையா? அவர் இப்போ என்ன செய்கிறாருன்னா எதிரிக்கு சாதகமாக போய் விஷயங்களை செய்கிறார். அப்போ என்னென்னா நெகட்டிவ் விஷயங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, நேர்மறையான விஷயங்கள்லேருந்து எதிர்மறையான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க. அப்போ நீங்கள் என்ன ஆவீங்கன்னு சொன்னால் சுய புத்தியை கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு மாறிடுவீங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிற வேண்டியது, அதை போய் செய்ய வேண்டியது, அதனால் நம்ம பிரச்சனைகளை விலைக்கு வாங்க வேண்டியது, அதனால் சில வீண் செலவுகளையும் செய்ய வேண்டியது. இந்த மாதிரியான காரியங்களுக்கு நீங்கள் ஆளாகுவீங்க. இதெல்லாம் யார் செய்கிறா? சனி பகவான் தூண்டுறாரு, நீங்கள் செய்கிறீங்க. இது எல்லாமே நீங்களா செஞ்சு அந்த காரியத்தை, ஒரு காரியத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரைக்குமே சனி பகவானுடைய வக்ரம் இருக்கிறது.
சரியா? இப்போ வந்து ஆடி மாதம் 16ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ராசியை சொல்கிறோம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரைக்கும்னா ஐப்பசி மாதம் முழுவதும் சனி வக்கரமாக தான் உங்கள் ராசியை பார்க்க போகிறார். ஆனால் அதற்கிடையில் செவ்வாய் மாற்றம் இருக்கும். செவ்வாய் மறுபடியும் நல்ல நிலைமைக்கு வந்து உங்கள் ராசியை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால செவ்வாய் பாதகமாக இருக்கின்ற வரையிலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும் சரி, கீழ்மட்ட அடிமட்ட நிலையில் இருப்பவராக இருந்தாலும் சரி, கடின உழைப்பாளியாக இருந்து உழைத்து குடும்பத்தை காக்கின்றவராக இருந்தாலும் சரி, அல்லது மேல்நிலையில் இருந்து நாட்டையே நீங்கள் ஆளக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் பலன் வரும். சரிங்களா? நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பில் இருந்தாலும், பண வசதியோடு இருந்தாலும், உங்களை மற்ற விஷயங்கள் நெருங்க முடியாத அளவுக்கு இருந்தாலும், தாராளமாக எளிமையாக உங்களை வந்து அட்டாக் செய்யக்கூடிய வகையிலே ஏதாவது ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவார் சனி பகவான். நீங்கள் அதுக்கு இசைந்து வழி விட்டு கொடுப்பீங்க. இதுதான் இன்னைக்குள்ள கிரக நிலவரம். நல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறேன். பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனையை நீங்களே அனுமதித்து அதை அனுபவிப்பீர்கள் என்பதுதான் இப்போ உள்ள சூழ்நிலை. அதனால் நீங்கள் விதியை மதியால் வெல்ல முடியும் என்பதற்காகத்தான் இந்த சோதிடத்தை அறிந்து உங்களுக்கு உரைத்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த மாதம் இப்படி இருக்குதா, நம்ம என்ன செய்யணும்? அப்போ வந்து எதையும் டக்குன்னு முடிவெடுக்கக்கூடாது, யார் என்ன சொன்னாலும் உடனே கேட்டக்கூடாது. நாம் வந்து இதில் உள்ள நன்மை தீமையை ஆராயணும். நமக்கு இப்போ சுய புத்தி இல்லை, எப்படி நமக்கு இப்போ சுய புத்தி வேலை செய்யாது. அப்போ நம்மளை சார்ந்து நம்ம மேலே உண்மையிலேயே பற்றும் பாசம் உள்ளவர்கள், நல்ல யோசனை சொல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்க்கணும். அவங்கக்கிட்ட நம்ம செய்ய போகிறது விஷயத்தை ஓப்பனாக சொல்லி நம்ம செய்யலாமா வேணாமன்றதை கலந்து ஆலோசித்து செய்து கொள்வது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இதே மாதிரி யாருக்காவது நீங்கள் உதவி செய்கிறேன்ற பேரில் எதையாவது நீங்கள் போய் கையெழுத்து போடுறதோ, அல்லது ஏதாவது ஒரு சொத்தை விற்று காசு கொடுக்குறதோ, நகையை விற்று காசு கொடுப்பதோ, அல்லது எங்கேயாவது வாங்கி கூட ஒருத்தருக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவதோ, இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யக்கூடாது. முக்கியமாக நீங்கள் இந்த ரொம்ப கௌரவத்துக்கு முக்கியம் கொடுக்கக்கூடிய ஆள். அப்போ இந்த கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால், கௌரவம் கௌரவம்னு போய் கடைசியில் கௌரவத்துக்காக சில தவறுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடுறீங்க. தயவு செய்து கௌரவத்தெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடணும். அது என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னா கௌரவம் நம்மகிட்ட எங்கேயும் போகாது. சரிங்களா? நம்மகிட்ட இருக்க நம்மகிட்ட தான் இருக்கும். நாம் வந்து திரும்பவும் அதை மீட்டெடுக்க முடியும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தப்பிக்கணும். தப்பிக்கிறது தான் முக்கியமான விஷயம். தப்பிச்சிட்டிங்கன்னா சனி வக்கரம் நிறைவடைகிற வரைக்கும் நீங்கள் தப்பிச்சிட்டிங்கன்னா போதும்.
அடுத்து எப்பயும் போல் நீங்கள் ஸ்டாண்டர்டாகிடுவீங்க, சரிங்களா? அதனால் அதுவரை நீங்கள் உங்களை காத்துக்கொள்வது உங்களது கையில் தான் இருக்கின்றது. விதியை மதியால் வெல்ல முடியும் என்பதற்காக தான் சோதிடம் படிக்கப்பட்டிருக்கின்றது, படைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் காதலை கேட்குறீங்கனாலே நீங்கள் ஒரு சோதிட விரும்பியாக இருக்கின்றீர்கள். நாங்கள் சோதிடத்தை சொல்கிறோம்னா நாங்கள் சோதிடத்தை அறிய வேண்டிய கட்டாயத்தில் இருந்து உரைக்க வேண்டிய நிலையிலிருந்து உரைத்து கொண்டிருக்கிறோம். அதனால் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேட்டு இந்த மாதத்தை நீங்கள் கடக்க வேண்டும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் உங்கள் வாக்குஸ்தானாதிபதி சுக்கிரன் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து இந்த August மாதம் 21ஆம் தேதி கடகராசிக்கு பெண் வீட்டிற்கு செல்கிறார். பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல ஆலோசனைகளும் நல்ல ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு 21ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி 21ஆம் தேதி வரை உங்களுக்கு இளைய சகோதர காரகனுடைய வீட்டில் போய் சுக்கிரன் அமர்கின்றார், வாக்குஸ்தானாதிபதி. அப்போ அவங்க உங்களுக்கு கீழே உள்ள சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புள்ளவராக இப்போ இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய கிரக நிலவரங்கள் நல்லா இருக்குது. 3ஆம் வீட்டில் நல்ல கிரகங்கள் உட்கார்ந்துருக்குது. புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. புதன் 3ஆம் தேதி வரை ஆட்சி பலம் அடைகின்றார். அடுத்து 4ஆம் வீட்டிற்கு செல்கின்றார். புதன் அடுத்தடுத்து 5ஆம் வீட்டிற்கும் செல்கின்றார். இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கின்றார் புதன். கவலைப்படக்கூடிய விஷயம் இல்லை. அதே நேரத்தில் சூரியன் இந்த மாதம் 17ஆம் தேதி வரை உங்களுக்கு கடகத்தில் 4ஆம் வீட்டில் அமர்ந்து 17ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்திற்கு செல்கின்றார். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக கௌரவம் இந்த 17ஆம் தேதிக்கு மேலே நிறைய ஒரு செல்வாக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். சென்ற இடங்களிலே மிகுந்த சிறப்பு வாய்ந்த சில செயல்கள் நடக்கலாம். அதனால் இந்த அரசு உத்தியோகத்தில் இருப்பவங்க கண்டிப்பாக 16ஆம் தேதி வரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா அந்த 17ஆம் தேதி சூரியன் வந்து கீழே இறங்குறாரு. அது வரைக்கும் அவருக்கு 8ல் சனி வக்கரபலம் அடைந்திருக்கிறதுனால அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள் நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏழுக்குடையவன் சுக்கிரன் நல்லா தான் இருக்கிறாரு. இருந்தாலும் கவனக்குறைவினால் வரக்கூடிய விஷயங்களால் குறிப்பாக சொத்துக்கள் வாங்குவது விற்பது சம்பந்தமான பிரச்சனைகளில் அதிகமாக தலையிடாதீங்க. சொத்துக்களை விற்று பணமாக்கி யாருக்கும் கொடுத்து உதவி செய்ய முற்படாதீங்க. அதை வந்து நம்மளுக்கு திரும்ப வருவது கடினமாகிரும். அதனால் கொஞ்சம் கவனம் வேணும். பிள்ளைகளை பொறுத்தவரை கொஞ்சம் உடல்நல குறைவு, ஏதேனும் ஒரு வகையிலே சோம்பல் மூலியமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு உணவின் வகையிலோ அவங்களுக்கு தொந்தரவுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு கொஞ்சம் தெய்வ பாதுகாப்பு இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் ஆண்கள் நீங்கள் உங்கள் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் இப்போ வந்து கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருப்பீங்க, எதன் மீதும் பற்று இல்லாமல் இருப்பீங்க.
ஒரு கைடன்ஸே உங்கள்கிட்ட இருந்து போயிடும். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக நீங்கள் செல்ஃபிஷாக இருப்பீங்க. இப்போ உள்ள சூழ்நிலை என்னென்னா செல்ஃபிஷு, அடுத்தவங்க என்ன சொல்கிறது நம்ம கேட்கறது நாம் செய்கிறதா என்னன்ற மாதிரி உங்களை கொண்டு போயிடும் மனநிலை. அதனால தான் நீங்கள் தவறான வழியில் நீங்கள் போயிடுவீங்க. அதனால் நீங்கள் இந்த உங்களுடைய சுய நினைவுல இருந்து வெளியில் வந்து மற்றவர்களை பற்றி யோசிங்க, நல்ல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பெரியவங்களுடைய ஆலோசனையை பெற்று நீங்கள் நல்லா இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி 9ஆம் வீட்டு அதிபதி குரு உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறார். தகப்பனுக்குரிய கிரகம். தாயினுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது அவங்களுக்கு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தகப்பனாருக்குரிய விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுறாங்க. தகப்பனார் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. தகப்பன் வழி சொந்தங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. குலதெய்வம் உங்களுக்கு முழு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. குலதெய்வ வழிபாடை இந்த மாதிரி நேரங்களில் கையில் எடுத்தால் நீங்கள் ஒரு ஆபத்தில் மாட்ட போகும்போது அவங்க உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து காப்பாற்றுவாங்க. குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும். தொழில் சார்ந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற முடிவுகளை அவசர கதியிலே செய்யாதீங்க. பெரிய நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை நல்ல ஆலோசனைகளை மேற்கொண்டு நீங்கள் செய்யணும். இந்த மாதம் இதுதான் உங்களுடைய விதி அமைப்பு என்பதை கூறி விடைபெறுகின்றேன். கவனம் கண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள். வணக்கம்.